அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, நான் உங்கள் Nila Pen Nisha. நம்ம எல்லாருடைய வீட்லேயும் தினமும் பயன்படுத்திட்டு தூக்கி போடுற ஒரு பொருள் தான் முட்டை ஓடு. ஆனால் அந்த முட்டை ஓட்டில் நம்ம கற்பனை செஞ்சு பார்க்க முடியாத அளவுக்கு பல நன்மைகள் இருக்குது. தோட்டக்கலை முதல் அழகு குறிப்பு வரை இதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்னு இந்த வீடியோவில் விலாவரியாக பார்க்கலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் எந்த டிப்ஸும் மிஸ் பண்ண மாட்டீங்க. நேரடியாக முட்டை ஓட்டை பயன்படுத்தக்கூடாது. முதல்ல ஓடுகளை நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வைங்க. அப்புறம் அதை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அல்லது கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதோ உங்களுக்கான சூப்பர் பயன்கள். முதலாவதாக செடிகளுக்கு சிறந்த உரம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முட்டை ஓட்டில் 90% கால்சியம் இருக்குது. தக்காளி, மிளகாய் போன்ற செடிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். செடியின் வேர் பகுதியில் இந்த தூளை தூவிவிட்டால் செடிகள் நல்லா செழிப்பாக வளரும். முக்கியமாக தக்காளி அழுகல் நோயை தடுக்கும். இரண்டாவதாக பூச்சி கட்டுப்பாடு. தோட்டத்தில் இருக்கிற செடிகளை நத்தைகள் அல்லது சில வகை பூச்சிகள் அரிக்காமல் இருக்க முட்டை ஓடுகளை கொஞ்சம் பெருசு பெருசாக உடைச்சி செடியை சுற்றி போடுங்க. அந்த ஓட்டின் கூர்மையான பகுதிக்கு பயந்து பூச்சிகள் செடி பக்கம் வராது. மூணாவதாக பாத்திரங்களை சுத்தம் செய்ய. கருகி போன பாத்திரங்கள் அல்லது விடாப்பிடியான கரைகள் இருக்கிற பாத்திரங்களை சுத்தம் செய்ய இந்த முட்டை ஓட்டை தூளை ஸ்க்ரப்பர் கூட சேர்த்து தேய்ச்சா பாத்திரம் புதுசு போல மின்னும். நான்காவதாக முகம் மற்றும் சரும பராமரிப்பு. அரைச்ச முட்டை ஓட்டு தூளோட கொஞ்சம் முட்டை வெள்ளை கருவை சேர்த்து முகத்தில் மாஸ்க் மாதிரி போடலாம். இது சருமத்தை சுருக்கம் இல்லாமல் வைக்கவும் முகத்தை பொலிவாக்கவும் உதவும். குறிப்பு, இந்த டிப்ஸ் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி ஃபேஸ் டெஸ்ட் பண்ணி பாருங்க. ஐந்தாவது பயன், இந்த முட்டை ஓடு பறவைகளுக்கு கால்சியம் சத்து. உங்கள் வீட்டில் பறவைகள் வளர்க்குறீங்கன்னா அவற்றோட உணவில் ரொம்ப மெல்லிசாக அரைச்ச முட்டை ஓட்டுத்தூளை கலக்கலாம். இது பறவைகளோட எலும்புகளுக்கும் அவை போடுற முட்டைகளோட ஓடு பலமாக இருக்கவும் உதவும். பார்த்தீங்களா நண்பர்களே, இனிமே உங்கள் வீட்டில் முட்டை ஓட்டை குப்பையில் போட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம Nila Pen Nisha சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.